Akila கைவினை பொருட்கள் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். போன தொடரில் என்ன பார்த்தோன்னா, நம்ம இந்த யானை பார்த்தோம், பிஸ்கெட் நாட்டில் யானை பார்த்தோம். அதில் முழுசாக நம்மளால் சொல்லித்தர முடியாதனால இன்னைக்கு மீதி உங்களுக்கு நான் சொல்லித்தரோம். இந்த சாதாரண நாட்டு தான், இந்த சாதாரண நாட்டில் என்ன போடுறோமோ அதே தான் இந்த பிஸ்கெட் not. Biscuit நாட்டில் போடும்போது நமக்கு லேட் ஆகும். அதனால சாதாரண நாட்டில் எப்படி போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முழுசாக சொல்லித்தரேன், என்னன்னு பார்த்துக்கோங்க. இதில் இதுக்கு எவ்வளோன்னா, இந்த சாதாரண நாட்டுக்கு வந்து ஒரு டேப்பில் 60 இன்ச்சு, ஒரு இன்ச் டேப் பாருங்க, ஒரு இன்ச் டேப்புக்கு 60 இன்ச்சு இருக்கும். துணி வெட்டுற இன்ச் டேப் தான் இது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேலில் வந்து 5 அடி இருக்கணும். அப்போது ஒரு 60 இன்ச்சு இருந்தால் போதும். நம்ம சின்ன இந்த யானைக்கு 60 இன்ச்சில் தலைக்கு மட்டும் 5 பூ வரும், உடம்புக்கு 5 பூ வரும். 5 பூக்கு வந்து ஒரு பூவுக்கு 2 பிட்டு. அப்போ இதில் 10 பூ, இதில் 10 பிட்டு, இதில் 10 பிட்டு, மொத்தம் 20 பிட்டு வெட்டினா போதும் இந்த யானைக்கு. 60 இன்ச்சில் 20 பிட்டு. அதுவே இதுக்கு என்ன பண்ண போகிறோம், அது 60 வெட்டணுமா, இது 1 20, அப்படியே டபுளாக வெட்டினீங்கன்னா போதும். 60 60 1 20 வெட்டுறோம். மேலே 5 பூ, உடம்புக்கு 5 பூ, ஒரு பூக்கு 4 பிட்டு. அப்போ 5 பூக்கு வந்து 20 பிட்டு, இங்கே 20 பிட்டு, இங்கே 20 பிட்டு, 40 பிட்டு வெட்டணும். 1.5 கட்டு ஆகும் ஒரு இதுக்கு. சரிங்களா? முதல்ல இந்த 2 ஒயரும் சமமாக மடிச்சுக்கணும். இது மாதிரி 4 பிட்டு மடிச்சு வச்சுக்கோங்க. 4 பிட்டு எடுத்துக்கிட்டீங்களா? பாருங்க, ஃபஸ்ட்டு இப்படி 2 பிட்டையும் மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த ஒரு பிட்டு நமக்கு இப்போ வேண்டாம். 2 பிட்டுக்குள்ளேயும் இந்த ஒயரை கொடுத்து நல்லா பாருங்க. இந்த மேலே இருக்கிற ஒயரை விட்டுட்டு கீழே இருக்கிற ஒயரை வந்து இது ரெண்டுக்கு நடுவில் மடித்து இப்படி பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒயர் ரெண்டாவது ஒயர்லையும் மேலே இருக்கிற ஒயரை எடுத்துருங்க. இப்படி வச்சுட்டு கீழே இருக்கிற ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த 2 ஒயர் சேர்த்து ஒரு ஒயர் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதுலேயும் மேல் ஒயர் விட்டுட்டு அந்த கீழ் ஒயரில் இந்த 2 நாட்டுக்குள்ளேயும் கொடுத்து எடுக்கணும். கொஞ்சம் கூட மடங்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த ஒயரை விட்டுட்டு இந்த ஒயரை இந்த விரல பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இந்த 2 பூ போட்டோம்ல, அந்த 2 பூவை முன்ன மாதிரி மறுபடியும் இப்படி மடிச்சு வச்சுக்கோங்க. நாலாவது ஒயரை எடுத்துக்கோங்க. நாலாவது ஒயரை இதுக்குள்ளே வச்சுட்டு முன்ன வச்ச மாதிரி அந்த பூ ரெண்டு, அந்த 2 பிட்டையுமே மறுபடியும் பின்னாடி கொண்டு வந்துருங்க. முன்ன என்ன பண்ணீங்களோ அதே தான். இது நாலாவது வச்ச பிட்டு மேலே இருக்கிறத விட்டுட்டு கீழே இருக்கிறத எடுத்து 1 2.
இது பிஸ்கட் not பாருங்க. இது பாருங்க, இப்படி நாடி எடுத்தீங்கன்னா இதுதான் பிஸ்கட் not. இப்போது இது இந்த ரெண்டு ஒயர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். எச்சா மிச்சா வரக்கூடாது. ரெண்டு ஒயர் எச்சா வருதா, அந்த ஒயரை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த பக்கம் எச்சா இருக்குது, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணு பாருங்க. இப்படி கொஞ்சமாக லூஸ் கொடுத்து இந்த ஒயரையும் லூஸ் கொடுத்து இப்படி மெதுவாக கொஞ்சமாக இழுத்து இப்படி இழுத்துக்கோங்க. இந்த ஒயரு லூஸ் கொடுத்து இப்படி கொஞ்சமாக பாருங்க. இல்லை இல்லை, முக்கியமாக போடணும். இது ரெண்டையும் பார்த்துட்டிங்களா? இப்போ இந்த சைடு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். மேலே கொஞ்சம் எச்சா தெரியுது. லூஸ் கொடுத்து இப்படி நாலு ஒயர் கரெக்டாக வரும். இந்த நாலு ஒயர் வந்து கரெக்டாக வந்தால் போதும். இது ஒரு பிஸ்கட் not. இதே மாதிரி நம்ம 20 பிட்டு வெட்டணும் இல்லையா, அதில் 5 பூ நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? பாருங்க, 5 பிட்டு 5 பிஸ்கட் நாட்டு நம்ம போட்டோம். 1 2 3 4 5, 5 பிஸ்கட் நாட்டு போட்டோம். இதில் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா லேட் ஆகும். அதனால உங்களுக்கு இந்த சாதா நாட்டில் போடுற யானையில எப்படி போடணும்னு சொல்லி தரேன். இதில் எப்படி பூ போடுறீங்களோ அதே தான் எண்ணி இதுக்கு போட போகிறோம். அதனால இதில் உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துறேன். இதை வச்சு நீங்கள் பிஸ்கட் நாட்டில் போட்டுக்கோங்க. இப்போ சாதா நாட்டை எப்படி போடுறான்னு நான் பார்க்குறோம். இது பார்த்தீங்களா, 1 2 3 4 5. இந்த 5 பூ தனித்தனியாக போட்டதை நான் இணைச்சிருக்கிறேன். 5 பூ தனித்தனியாக போட்டு அந்த 5 பூலேருந்து 1 2, இந்த 2 பூக்கு 1, அப்படியே இந்த 2 பூக்கு 1, இந்த 2 பூக்கு 1, இப்படி 4 பூ 3 2 1, இப்படி டைமண்டாக வரும். ஃபர்ஸ்ட் இப்படி தலைப்பகுதி போட்டுக்கணும். இந்த யானைக்கு நான் சொன்ன உங்களுக்கு ஒரு டேப் இன்ச் டேப் 60 இன்ச்சு தான். தலைக்கு 60 இன்ச்சு எடுத்துக்கலாம், உடம்புக்கு 60 இன்ச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த விட்டு எப்படி போடணும்னு பாருங்க. இந்த மூளை திருப்பி இருக்காங்க பார்த்தீங்களா, 1 2 3. இந்த மூணாவது பூவும் இந்த நாலாவது பூவும் வளைச்சி போடணும். அதுதான் மூளை திருப்புறது. 1 2 3 4. இந்த மூணாவது பூவும் நாலாவது பூவும் நம்ம ஒரு நாட் போட்டுக்கலாம். 1 2 3 4.
புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கொஞ்சம் புரிஞ்சுக்கிற வரைக்கும் சிரமமாக தெரியும். கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. 1 2 3 2 3 4. பார்த்தீங்களா? இந்த 4 முனை போட்டு நம்ம திருப்பிட்டோம். இப்போ இந்த 5 பூவில் மூளை எப்படி திருப்பும் பாருங்க. இதோட 5வது பூ 1 2 விட்டுட்டு 3 2 போடுங்க. இந்தாண்டி அதே மாதிரி 2 3 2 3 2 3. இப்போ இந்த கார்னர் ஷேப் நமக்கு வந்துடும். டைமண்ட் ஷேப் பாருங்க. 1 2 3 4 மூளை வந்துருச்சா? அதுக்கு அடுத்தது இந்த கார்னர் மூளை போட்டதுனால இங்கிருந்து 1 2 2 பூ மட்டும் போட்டு இந்த ஒரு பூ போடணும். இந்த பக்கத்துக்கு நம்ம எதுவுமே போட வேணாம். அந்த 5 பூ போட்டோம் இல்லைங்களா, இந்த கார்னர்ல இந்த 5வது பூ, இந்த பூவை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சிடலாம். இது பின்னாடி உடம்போட இணைக்கிற பகுதி. இப்படி போட்டால் உங்களுக்கு குழப்பம் வராமல் இருக்கும். இதை போட்டுட்டு இப்போ பாருங்க, இந்த தும்பிக்கை சைடு வந்து இந்த மூளை திருப்பணும்ல, இந்த ஒயர் 2 பூ போடுறோம். இங்கிருந்து 2 பூ, இந்தாண்ட 2 நாட் போட்டோமா பாருங்க. இந்த முடிச்சு போட்டதுல இருந்து இந்த பூவையும் இதையும் பிடிச்சி 1, இது இதையும் போட்டு 1 3. சரியா? அதே மாதிரி இந்த மூளை திருப்பின பூவுல இருந்து இதில் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிஸ்கட் not போடுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் அதில் சொல்லிக் கொடுக்காம இதில் சொல்லிக் கொடுக்குறோம். இது அது ஒரே நாட்டு தான். அதில் நீங்கள் போட்டு பாருங்கள். சொல்லித்தரதுக்கு அவங்க டைம் எடுக்கும். ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் வரும்போது அவங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். இந்த 2 நாட்டு சேர்த்து ஒரு பூ போட்டோமா, போட்டுட்டு இது தலைப்பகுதி முன்னாடி இப்படி முடிச்சு போட்டோம். சரிங்களா?
இப்போ பாருங்க, இந்த மூளை ரெண்டு மூளை திருப்பணுமா, அந்த மூளை திருப்பின ஒயர்லேருந்து 1 2 1 2 பூ போட்டு இந்த பூ 1 2 போட்டு இதை இந்த பூ போட்டு நம்ம இதை முடிச்சு போட்டு வச்சிட்டோம். சரியா? இதை நம்ம எடுக்கக்கூடாதுன்னு முடிச்சு போட்டு வச்சிட்டோம். இது வந்து நம்ம தும்பிக்கை பக்கம். இந்த பக்கத்தில் இந்த மூளை திருப்பி ஒரு ஒயர் மட்டும் போடணும். இந்த ஒயர் நம்ம எதுவுமே போடக்கூடாது. அதனால இதை திருப்பி வச்சுக்கணும். இது வந்து உடம்போட ஜாயின் பண்ணுறதுக்கு. இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மூளை திருப்புனது இந்த மூளை திருப்புல இருந்து பாருங்க, மூளை திருப்பு நேரத்துல இருந்து பாருங்க, 1 2 3. தும்பிக்கை சைடில் 1 2 3. அதே மாதிரி இந்த சைடும் 1 1 2 3. இந்த 3 பூவையும் இந்த 3 பூவையும் பிடிச்சி இங்கே ஒரு நாட்டு இந்தாண்ட ஒரு நாட்டு போடணும். இது எப்படி போடுறதுன்னு இப்போ இதில் காட்டுறேன். இதுதான் தும்பிக்கை சைடு. பாருங்க, இந்த சைடில் ரெண்டு மொக்கு இருக்குது இல்லைங்களா, மூளை திருப்பின பக்கம். இந்த மூளை திருப்பின பக்கத்துல இருந்து 1 2 3 1 2 3. இந்த மூணாவது பூவும் 1 2 3. இந்த மூணாவது பூ இந்த மூணாவது பூ இப்படி இப்படி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த பூ இந்த பூ இப்படி ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கரெக்டாக 8 பிட்டுக்கு தான் பார்க்கணும். தும்பி கைக்கு 8 பிட்டு வரணும். 2 4 6 8. அப்போ நம்ம போடுறது கரெக்டு 8 பிட்டு. இந்த பூவும் இந்த பூவும் பிடிச்சி ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இப்படிதான் இணைக்கணும். ஃபஸ்ட்டு தும்பிக்கை சைடு நம்ம போட்டுறோம். பாருங்க, இப்படி வச்சு இடைஞ்சலாக்கிறதுனா அந்த விரல்ல நவுத்தி வச்சுக்கோங்க, திரும்பாமல் போட்டுக்கோங்க. இப்படி திரும்பக்கூடாது. ரெண்டு இப்படி பக்கமாக இழுத்து வச்சு இப்படி நல்லா நெருக்கமாக நாட்டு சின்னதாக அழகாக போடணும். ஒவ்வொரு தடவை போடும்போது அந்த முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு ஒயரும் நம்ம இழுக்காமல் போடவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு பூ சின்னதாக அழகாக கிடைக்கும். அப்படியே லூஸ் ஆகிடும். லூஸ் ஆக ஆக நம்ம டைட் வச்சு தான் ஒவ்வொரு தடவையும் அந்த பூவை நம்ம போடணும். பாருங்க, இந்தாண்ட போட்டோமா, அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பி இந்தாண்ட ஒரு பூ போட்டுடுறோம். ரைட்டுங்களா? பாருங்க, இந்த பூ இந்த பூ சேர்த்து இந்தாண்ட ஒரு பூ போட்டுக்கிறோம். இது இது சேர்த்து இந்தாண்ட ஒரு பூ போட்டுட்டோம். இப்போ இந்த முடிச்சு போட்டோம்ல, அந்த முடிச்சு அவுத்து விட்டுடலாம்.
இந்த பக்கம் தும்பிக்கை பக்கத்துக்கு 8 பிட்டுக்குன்னா பார்க்கணும். 2 4 6 8 பிட்டுக்குது. இப்போ நம்ம இதை இணைச்சிட்டோம். இணைச்சிட்டோமா? இணைச்ச பக்கத்துலேருந்து பூ போட்டு வரணும். இந்த 2 ஒயருக்கும் ஒரு சாதா நாட்டு. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நாட்டு போடுறோம். அந்த மூளை திருப்புறதுலேருந்து அந்த பாக்ஸ் மாதிரியே வரும் அந்த கேப். அதில் ஒரு நாட் போட்டோம், இன்னொரு பாக்ஸில் இன்னொரு நாட் போட்டுட்டு இருக்கிறோம். இது ரெண்டாவது நாட்டு போட்டோம். இப்போ பாருங்க, இந்த மூளை திருப்பம் ஒயர் மடித்து வச்சோம்ல, அந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் 4 பூ வரும். 1 2 3 4. அந்த பூவையும் இந்த பூ ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு 5வது பூவாக கிடைக்கும். இதுதான் நமக்கு மூளை திருப்புறத்துக்கு வரும். ரொம்ப ஈஸி, நல்லா பார்த்துருந்தா போதும். பார்த்தீங்களா, 5 பூ வந்துருச்சா? அதே மாதிரி இந்த பக்கம் நமக்கு 5 பூ வரும் இந்த பக்கம். அப்போ என்ன பண்ணணும், இப்போ ஜாயின் பண்ணல அந்த இடத்துல இருந்து நம்ம பூ போட்டு வரணும். இந்த ஜாயின் பண்ணி இது இது ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இது இது ஜாயின் பண்ண பூ. இப்போ இந்த ஜாயின் பண்ண பூவுலேருந்து ஆப்போசிட் சைடு எவ்வளோ பெரிய கேப் இருக்கு பாருங்க. இப்போ இது இதையும் பிடிச்சி போடக்கூடாது. இந்த கேப் நிறைய இருக்குல்ல, அந்த கேப் வருதான் நம்ம 2 நாட் போடணும். இப்போ இதை பிடிச்சி ஒரு பூ போடுறோம். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. அடுத்த நாட்டு பாருங்க, ரெண்டே நாட்டு தான் வரும். இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு. 1. இப்போ ரெண்டாவது நாட்டு போடுறோம். இந்த கலையை போடும்போது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இவ்வளோ அழகாக வருது பாருங்க. 1 2 3 4. இந்தாண்ட ஒரு பூ போட்டோம். அந்த மீதி ஒரு இன்னொன்று இருக்குது, அந்த பூ இதையும் பிடிச்சி இப்போ ஒரு நாட் போட போகிறோம். இந்த கேப் உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியும். பார்த்தீங்களா, இந்தாண்ட ஒரு கேப், இந்தாண்ட ஒரு கேப். இப்போ இந்த 2 பூவும் சேர்த்து வச்சு ஒரு பூ போட போகிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தும்பிக்கை உங்களுக்கு மேல் பக்கமாக வரும்.
இப்போ பாருங்க, 1 1 2 3 4 பூ இந்த சைடில் வரணும். இந்த தும்பிக்கை திருப்பினதுக்கு அப்புறம் 1 2 3 4, 1 2 3. கட் பண்ணிக்கலாம், மறுபடியும் போட்டுக்கலாம். இது இப்போ நம்ம இது மூளை திருப்பணும் ஒயரு, சரியா? 1 இது இது திருப்பணும். இங்கே பாருங்க, இந்த மூளை திருப்பணும் இல்லையா? 1 2 3. இந்த மூளை திருப்பணும் 1 2 1 2 3. இந்த மூணாவது ஒயர்லேருந்து கிராஸாக பிடிக்கும், கிராஸாக போடணும். அப்போ தான் அந்த வந்து தும்பிக்கை மேலே வர மாதிரி வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்து பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். தும்பிக்கைக்கு இந்தாண்டையும் 1 2 3 4. இந்த நாலாவது பூ முன்னாடி தலை பக்கம் இந்த நாலாவது பூவில் ஒரு கார்னர் போட்டோமா, அதே மாதிரி இந்த சைடு ஒரு கார்னர் போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தும்பிக்கை வந்து மேல் பக்கமாக வர மாதிரி வரும். இப்போது இந்த ரெண்டு பக்கம் போட்டோம் இல்லைங்களா, இந்த நாலு பூவில் நாலாவது பூவில் இந்த சைடு இந்த சைடு நம்ம மூளை மொக்கு திருப்பி இருக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த தலைப்பகுதியில் இந்த பூ போட்டோம்ல, இந்த நாட்டு போட்டோம்ல, இப்போ அந்த நாட்டை தான் இந்த நாட்டை இந்த நாட்டை பிடிச்சி போகும்போது இங்கேயும் உங்களுக்கு 5 பூ வரும்.
அஞ்சாவது பூ போடுறோம். அது அழகாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்படியே வளைஞ்சி திரும்பும். புரியுதுங்களா? அப்படியே இப்படி திரும்புது பாருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்களா, 1 2 3 4, இந்த 4 பூவும் சேர்த்து இந்த கிராஸ் போட்டோம்ல, இந்த கிராஸ் பூவும் இங்கே இருக்கிற பூவும் சேர்த்து போடும்போது உங்களுக்கு அது மூளை அழகாக திரும்பிடும். தும்பிக்கை மேலே வச்சு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்ம போடுற மாடல். ஓகேவா? பாருங்க, இந்த மூளை திருப்பிட்டோம். இப்போ இங்கே சாதா பூ ஒன்று வரப்போகுது. அப்போ இந்த மூளை தானாக திரும்பிடுச்சு. இப்போ வந்து 1 2 3 1 2 3, இங்கே பாருங்க, 1 2 3 1 2 3 1. இந்த மூளை திருப்பிக்கல பாருங்க, மூளை திருப்ப வருது ஒயர்லேருந்து இந்த மூளை திருப்பில அதில் 1 2 3 4. அதே மாதிரி இந்த பக்கம் மூளை திருப்பி வந்து 1 2 3 4. இந்த 4 4 இந்த 4 இந்த 4 போட்டு இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டோம் இல்லையா? இந்த நாட்டிலேருந்து 1 2 3 4 4 பூ போட்டுட்டு அந்த நாலாவது பூவில் வந்து மூளை திருப்பணும். இந்த பக்கமும் இந்த பக்கம் மூளை திருப்பிட்டு இந்த பூ இந்த பூ வச்சு ஒரு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பூ போடும்போது இங்கே ஒரு 5 பூ, அதே மாதிரி இந்த பக்கமும் 5 பூ உங்களுக்கு கிடைச்சிருது. மூளை திருப்பியாச்சு இல்லை? இப்போ பாருங்க, இதை இப்போ நம்ம இந்த பூ போட போகிறோம். மூளை திருப்பிட்டோம். இந்த இதையும் சேர்த்து இந்த பூ போட போகிறோம். இப்போ 1 2 3 4, இந்த 4 பூலேருந்து மூளை திருப்பிட்டு மூளை திருப்பின ஒயர் ரெண்டையும் சேர்த்து இங்கே ஒரு நாட்டு மூளை திருப்ப பாருங்க. 1 2 3 1 2 3 நம்ம போட்டோம். இந்த முன் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்க, 1 1 2 3, இந்தாண்டி 3 பூ போடணும். பாப்பா தான் போட்டுக்கோமா. 1 2 பாருங்க, இந்த மூணாவது பூ போட்டுக்கலாம். இந்த மூணாவது பூ, இந்த ரெண்டையும் எடுத்து இந்த மூணாவது பூ போட்டோமா.
ஒன்று, ரெண்டு, மூணு. இங்கே பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த மூணாவது பூவில் ஒன்று, ரெண்டு, ரெண்டு எடுத்து ஒரு நாட்டு, இது ரெண்டு எடுத்து ஒரு நாட்டு போடும்போது இப்படி வளைஞ்சிக்கும். அதுக்கு தான் அந்த ஷேப் மாறுறதுக்கு தான் இந்த நாட்டை நம்ம போடுறோம். இதை மூளை திருப்புறதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஒன்று, ரெண்டு நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு பூ போட்டோம், இதையும் இதையும் போட்டோம். இந்த ரெண்டு பூ சேர்த்தனாப்ப இந்த ஒரு பூ வரும். இந்த கேப் வரும். இதில் இங்கே என்ன வரும்? இந்த முக்கு திருப்பியாச்சு. முக்கு திருப்பினதுக்கப்புறம் ஒன்று, ரெண்டு, இதில் வச்சு இந்த ஒரு பூ இப்போ போடலாம். இது ரெண்டையும் வச்சு ஒரு பூ. இந்த பக்கம் போட்டோமா, அதே மாதிரி இந்த சைடு ஒன்று, ரெண்டு, இந்த ஒரு பூ இப்போ நம்ம போட போகிறோம். ஒவ்வொரு தடவையும் நாட்டை இழுத்து இழுத்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சின்னதாக பூ அழகாக கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க லூஸாக இருக்கும். போட்டோமா? இப்போ இந்த ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ அடுத்து இந்த ரெண்டாவது பூ போட போகிறோம். பாருங்க, முடிக்க போகிறோம்.
இந்த சைடில் இந்த பூ இருக்குல்ல, பாருங்க. ஏன் இதை வச்சு வச்சு காட்டுறேன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் இந்த பூவை வச்சு காட்டுறேன். பாருங்க, இந்த பூ, இந்த நாட்டு, இந்த நாட்டையும் இந்த நாட்டையும் பிடிச்சி இந்த பூ போட போறோம். இதையும் இதையும் சும்மா வெறுமனே நான் பாட்டு பூ போட்டே இருந்தால் உங்களுக்கு புரியாது. அதனால தான் அதை உங்களுக்கு காட்டி காட்டி நான் இதை உங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கேன். இந்த ஒரு பூ போடும்போது இதுலேயே உங்களுக்கு 5 பூ கிடைக்கும். அப்போதான் உங்களுக்கு மூளை திரும்பும். பாருங்க, 5 பூ வருதா? அதே மாதிரி 5 பூ இந்த சைடு வரும். அதே பூ தான் இந்த ஒன்று போட்டுக்கிறோம், இந்த ஒயரில் ஒன்று போடுறோம். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட், 1 2, இந்த பூ சேர்த்து இந்த ரெண்டாவது நாட் போடுறோம். இதோட அவ்வளோதான், முடிய போகுது. இந்த ரெண்டையும் வச்சு ஒரு நாட். கழுத்து சைடு பின்னாடி, கழுத்து சைடு தும்பிக்கை பின்னாடி சைடு 1 2 2 not, 1 2 not வந்துருச்சு. அவ்வளோதான். நாலு பக்கமும் 4 பூ வந்துருச்சான்னு பாருங்கள். வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சுல. இதே மாதிரி போடணும். இப்போ இந்த மீதி ஒயரை நமக்கு தேவையான அளவு மட்டும் வச்சுட்டு மீதியை கட் பண்ணிக்கலாம். பாருங்க. இப்போ நம்ம தலைப்பகுதி போட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் ஒயர் மட்டும் விட்டுட்டு மீதியை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு உள்ள சொருது கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த ஒயரை அப்படியே இதுக்குள்ளார சொறி விட்டுருங்க. பாருங்க, அவ்வளோதான். அந்த ஒயர் பூராத்தையும் இதுக்குள்ளே நம்ம சொறி விட்டுட்டோம். இப்போ தலை நம்ம போட்டாச்சு. அடுத்த வாரம் வந்து நம்ம உடம்பு பகுதி எப்படி ஜாயின் பண்ணி போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இவ்வளோதான், ஈஸியாக நீங்கள் போட்டுக்கலாம். இதை பார்த்து பார்த்தே நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த தலைப்பகுதி மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பூவில் தலைப்பகுதி போட்டிருக்கோம் பாருங்க. முன் சைடு கூட எல்லாமே சொருவிட்டோம். நம்ம முன் சைடு எல்லாமே சொருவிட்டோம். சரியா? புரியுதுங்களா? அடுத்த வாரம் இந்த உடம்பை எப்படி இணைச்சி இந்த காலெல்லாம் போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த 5 பூவில் நம்ம இந்த முன்னாடி போட்டுட்டோம். 5 பூவில் முன்னாடி தும்பிக்கையோடு இருக்கிற மாதிரி போட்டோம். மீதி 5 பூவில் இந்த உடம்பை போட்டு எப்படி காலை கீழே கொண்டு வரோம் அப்படிங்கிறத அடுத்த வாரத்தோடர்லாம் நம்ம பார்க்கலாம். இதே தான் பிஸ்கட் நாட்லேயும் போட போகிறோம். இந்த யானைக்கு எப்படி பூ எண்ணி எண்ணி போட்டோமோ அதே நாட்டில் தான் இந்த பிஸ்கெட்டை நீங்கள் போடணும். இதே மாதிரி போட்டு பாருங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். இதில் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களும் கற்றுத்தரங்கிறது என்னோட ஒரே நோக்கம். இதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து இந்த கலையை வளர்த்துங்க. உங்களுக்கு என்ன புரியலனாலும் மேலே வர என் நம்பருக்கு கூப்பிட்டு பேசுங்க. நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.